இப்போ அந்த உள்ள பானையை எடுத்துகிட்டு பார்ப்போம். உள்ள நல்லா கருகி இருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு ஓட்ட ஓட்ட அரைச்சிக்கினாலும் சரி தான், இல்லை அம்மியில் அரைச்சிக்கினாலும் சரி தான். இந்த மாதிரி நீங்கள் தூளாகிடும். தூளானதுக்கப்புறம் ஒரு டப்பாயில் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒரு டப்பாயில் பதப்படுத்திக்கணும். அது அரைக்கலை, அப்படியே பானையிலேருந்து நேராக எடுத்து இதில் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மை பதத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா தேன் இல்லை பசுவோட நெய் ரெண்டு சொட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு மை பதம் வந்துடும். தேன் இருக்குது, தேன் ஒரு ரெண்டு சொட்டு விட்றோம் பாருங்கள். அவ்வளோதான். அவ்வளோதான். தேன் போட்டு நம்ம கலக்கி எடுத்துருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து வெட்டி வேர் அரகஜா. இந்த மெத்தடில் சிம்பிளாக இதை வந்து நம்ம இன்னும் முறையாக பண்ணோம்னா பானை ஃபுல்லாக வந்து நம்ம மூலிகைங்களை போடுற மாதிரினா மூலிகைங்களை ஃபுல்லாத்தையும் போட்டு மேலே பானையை வச்சு ரெண்டு சைடில் ஃபுல்லாக சீல் பண்ணிவிட்டு அடியில் இந்த மாதிரி ஒரு பள்ளம் எடுத்துகிட்டு பள்ளத்தை சுற்றி வரட்டிங்களை போட்டு நெருப்பு விட்டோம்னா ஃபுல்லாக இது உள்ளே இருக்கக்கூடிய அந்த இது ஃபுல்லாக கருகி நிற்கும். அதை எடுத்து அரைச்சி எடுத்துக்கணும். கீழே வந்து ஒரு யானை வச்சிங்கன்னா அந்த யானத்தில் வந்து அரகஜா தேங்கி நிற்கும். அதையும் எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய அந்த சாருங்களாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரகஜாவை வந்து நம்ம என்ன பண்ணலாம், நெத்தியில் வச்சுக்கிறது, சிலைங்களுக்கு வைக்கிறது, கோவில் யந்திர பிரதிஷ்டை, குழந்தைங்களுக்கு அந்த நம்ம நெத்தியில் சாதா என்னன்னே தெரியாத ஒரு மை வைப்போம்ல, அதுக்கு பதில் இந்த மாதிரி எடுத்து வைக்கலாம். பெண்கள் வச்சுக்கலாம். இதுதான் அரகஜா தயாரிப்பு முறை. எளிய முறையில் மூலிகை போட மெத்தடு வேறு மாதிரி இருக்குது. அதை நான் இன்னொரு முறை உங்களுக்கு சொல்லித்தரேன்.